Hi guys, welcome back to my channel. நாம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஜிப்டோவில் வேலை பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்களா? உங்கள்கிட்ட பைக் இல்லையா? கவலை வேணாங்க. ஜிப்டோ நிறுவனமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பைக்கும் கொடுக்குறாங்க, கொடுத்து வேலையும் கொடுக்குறாங்க. ஸோ இதோட டீட்டெயில் தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜிப்டோவில் நல்ல வருமானம் வருது ப்ரோ, என்கிட்ட பைக் இல்லை ப்ரோ, என்கிட்ட பைக் இருந்துச்சு, பைக்கு சீஸ் ஆயிருச்சு ப்ரோ, நான் வந்து என்கிட்ட பைக் இருந்துச்சு, நிறைய பேர் டியூ கட்டாதான் தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி நிறைய பஞ்சாயத்து வந்து என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இனிமேல் உங்களுக்கு கவலையே வேணாங்க. இந்த பைக்கோட டீட்டெயில் தான் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஜிப்டோவில் வேலை பார்க்கறதுக்கு மட்டும்தான் இந்த பைக் கொடுப்பாங்க. மற்ற நிறுவனங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு தெரியலை. ஆனால் நம்ம வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த வீடியோ மூலியமாக ஒரு கான்டாக்ட் நம்பர் தருவேன். அதை நீங்கள் பயன்படுத்தி சேர்ந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பைக் அலாட் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அது மூலியமாக நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். அந்த பைக்கோட டீட்டெயில் எப்படி உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, எவ்வளோ சார்ஜ் பிடிப்பாங்க, நீங்கள் ஸ்டார்டிங் வந்து எவ்வளோ அமௌண்ட்டு பே பண்ணணும்னு சொல்லி உங்கள்கிட்ட ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறீங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்கள்கிட்ட பைக் இல்லாட்டி பிரச்சனை இல்லை, உங்கள் நண்பர்களுக்கு இல்லாமல் இருக்க தெரியுமா, அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாட்டி போகலாம். இந்த பைக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள், சரியா? இந்த பைக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பைக்கில் வந்து எப்படி கொடுப்பாங்க அப்படின்னா, நீங்கள் ஜிப்டோவில் ஒர்க் பண்ணுறனா மட்டும்தான் இந்த பைக் உங்களுக்கு கொடுப்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைக்குக்கு வந்து வாரம் வாரம் சார்ஜ் பண்ணுவாங்க. எவ்வளோன்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி நானூறுரூவா வரைக்கும் அவங்களுக்கு வாரம் சார்ஜ் பண்ணுவாங்க. அந்த கையிலேருந்து கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் ஜிப்டோ ஃபுல் டைமாவோ பார்ட் டைமாக ஒர்க் பண்ணும்போது அவங்க அந்த வேலட்லேருந்து எடுத்துப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நிறைய பேர் யோசிக்கலாம், ப்ரோ ஜிப்டோ ஓட்டி முடிச்சதுக்கப்புறம் அந்த பைக்கை ஜிப்டோவில் ஒப்படைச்சிடணுமா அப்படின்னு அடுத்த கேள்வி எழும்பும். அப்போல்லாம் கிடையாது. பைக் உங்கள்கிட்ட தான் முழுக்க முழுக்க இருக்கும். ஜிப்டோவில் நீங்கள் ஒரு நாளைக்கே இரநூறு ரெண்டு ரெண்டபிள் கணக்கு பண்ணிங்க, ஒரு நாளைக்கு இரநூறுபா, வாரத்துக்கு என்னாச்சு ஆயிரத்தி நானூறுபா ஆயிருச்சா, அவ்வளோதான். அந்த கணக்கு தான் அவங்க கொடுக்குறாங்க. ஏன்னா ஜிப்டோ மூலியமாக நீங்கள் வந்து பைக் எடுத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் ட்ரஸ்டபிள் நம்பிக்கை வரும்ல. ஏன்னா பைக் யாருன்னு தெரியும் உங்கள்கிட்ட கொடுத்து ஏமாறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ட்ரஸ்டபிள் நம்பிக்கை வரும் தெரியுமா? அதனால் மட்டும்தான் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜிப்டோ மூலியமாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த பைக்கு நீங்கள் ஸ்டார்டிங் வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் இனிஷியல் பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா பே பண்ணணும் அவங்கள்ட்ட. இது வந்து பார்த்தீங்கன்னா ரீஃபண்டபிள் தான். அதாவது செக்யூரிட்டி டெபாசிட்டுக்காண்டி இரண்டாயிரத்தி ரூபாய் நீங்கள் கட்ட சொல்லுவாங்க. அது நீங்கள் கட்டிட்டு பைக் எடுத்துகிட்டு வந்துடலாம். உங்களோட ஒரிஜினல் லைசன்ஸ் அவங்களோட கொடுத்துடணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஜிப்டோவில் வேலை பார்க்க வேலை பார்க்க வீக்லி வீக்லி உங்கள் பே அவுட்லேருந்து அவங்களே எடுத்துப்பாங்க, கவலைப்படாதீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நிறைய பேர் யோசிக்கலாம், ப்ரோ இதை நான் பார்ட் டைமாக ஒர்க் பண்ணுறேன், நான் யூஸ் பண்ணிக்கலாமா அப்படிங்கிற, தாராளமாக நீங்கள் பார்ட் டைமாக இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. மீதி டைமாக இது உங்களுடைய ஓன் உங்களுடைய ஓன் விஷயத்துக்காண்டி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய பேருக்கு பைக்கே இல்லை. இதெல்லாம் எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்னால உங்களுக்கு பிரச்சனையே இல்லை. ஜிப்டோ ஹப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான சார்ஜிங் பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டிலேயே ரெண்டு பேட்டரி கொண்டு போயிட்டு நீங்கள் வந்து சார்ஜ் போட்டுக்கலாம். அதனால் உங்களுக்கு நூற்றி முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் கொடுக்குறனால ஒரு ஃபுல் டைம் ஒர்க் பண்ணாலும் சரி, பார்ட் டைம் ஒர்க் பண்ணாலும் சரி, பெட்ரோல் ரேட்டை கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு இந்த வெஹிக்கிள் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. பெங்களூரை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ full and full electrical vehicle தான் நிறைய பேர் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கேயும் இந்த மாதிரி வந்துருச்சு. இப்போ நம்ம ஊரில் வந்து இப்போ தான் டெவலப் ஆகிட்டு இருக்கு. பெங்களூர் ஃபுல்லாக யாராவது பெங்களூர் போனீங்க, மடிவாலா அந்த மாதிரி லைன் போனீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் வெளியே பார்க்கலாம். மெஜஸ்டிக் போனால் நீங்கள் பார்க்கலாம். எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் மட்டும் தான் முழுக்க முழுக்க ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து ரெண்டு டபுள் தான் எடுக்கிறாங்க, இரநூறுபா ரெண்டு கொடுத்து ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம வந்து இப்போ தான் கொண்டு வராங்க. ஸோ நிறைய பேர் பயன்படுத்திக்கிங்க. ஏன்னா நீங்கள் பயன்படுத்த பயன்படுத்த தான் அதோட யூசேஜ் அதிகமாக இருக்கும். பேமெண்ட் ரொம்ப நமக்கு வர வர கம்மி பண்ணிகிட்டே இருப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த வெஹிக்கிள் யூஸ் பண்ணுற மூலியமாக யார் உங்களுக்கு கொடுப்பா சொல்லுங்கள்? ரெண்டாயிரத்து ரூபாய் டெபாசிட் அமௌண்ட் கட்டி நீங்கள் ஒர்க்குக்கு உங்கள் பைக்கு கிடையாது, நீங்கள் பயப்படாமல் ஓட்டிகிட்டே தெரியலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ரெண்டாயிரத்து ரூபா திருப்பி வண்டியை கொடுக்க போறீங்களா, ரெண்டாயிரத்து ரூபா ரீஃபண்டபுளும் பண்ணிடுறாங்க. அது மட்டும் வேலைக்கு வேலைக்கு ஆகிப்போச்சு. ஒரு நாளைக்கு எவ்வளோ பெட்ரோல் போடுவாங்க? முந்நூறுரூவா பெட்ரோல் போடுவீங்களா? இந்த முந்நூறுரூவா உங்க மிச்சம் தானே. அந்த முந்நூறுரூவா நீங்கள் பெட்ரோல் போகிற காசு தான் நீங்கள் அங்கே கொடுக்க போறீங்க. அப்படின்றப்ப உங்களுக்கு ஆயில், நீங்கள் வண்டிக்கு ஆயில் மாற்றணும், அந்த பிரச்சனை உங்களுக்கு கிடையாது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பெட்ரோல் போகிற பிரச்சனையும் கிடையாது. ஒரு நாளைக்கு இரநூறுபா நீங்கள் வந்து இதை கூட நீங்கள் ஒரு ஃபுல் பார்ட் டைம் ஓட்டிட்டு வேறு ஜாப் போனாலும் இதை நீங்கள் எலக்ட்ரிக்கல் சார்ஜ் பண்ணிட்டு நீங்கள் ஓட்டிக்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு நான் மெயினாக போட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வண்டி இல்லாமல் வேலைக்கு போகணும்னு ஆசை, வண்டி இல்லை, ஸோ என்ன பண்ணுறேன்னு சுச்சுவேஷன் உள்ளவங்க தான் இந்த வீடியோ போட்டேன். தாராளமாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்கள் யாராவது பைக் இல்லை ப்ரோ, என்கிட்ட பைக்கே இல்லைடா, கொஞ்சம் வேலைக்கு வேணாம் கேட்டால் தா நான் சொல்கிற நம்பரை மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் கீழே லிங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது டைட்டிலில் போட்டிருப்பேன் அந்த நம்பரை, அதை மாதிரி ஸ்க்ரீனில் அடிக்கடி ஷோ ஆகும். அதை பார்த்து நம்பரை கால் பண்ணி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.